நம்மளை எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ராசி பருத்தி எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம் வாங்க. ஒரு சீர்காழி என்கின்ற ஒரு கிராமத்தில் தான் போய் வீடியோ பார்க்க போகிறோம். வந்து வயலில் இறங்கிட்டோம். இறங்கி வீடியோ பார்த்துட்டு போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா ராசி நல்லா நல்ல முறையில் நல்லா பண்ணியிருக்காங்க. அருமையாக வீடியோ இது பண்ணிருக்காங்க. பருத்தி போட்டிருக்காங்க. கரெக்டான டைம் போட்டது இல்லாமல் கரெக்டாக 3.5 அடி வச்சு போட்டிருக்காங்க. அகலம் 1.5 அடி வச்சு போட்டிருக்காங்க. இந்த பாருங்கள், நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா முளைச்சிருக்கு, நல்லா கிளம்பிருக்கு. ராசிக்கு இதுதான் சாட்டினைக்கிற கிளம்பிருக்கு. அதெல்லாம் பரவாயில்ல. இன்னும் புழு போட்டி கிடக்கு. இன்னும் வந்து பார் அணைக்கலை, பார் மட்டும் கட்ட போகிறாங்க. இல்லை பாருங்கள், அது எதனால் காரணம்னா அவங்க கரெக்டான முறையில் மருந்து வச்சுருக்காங்க. மருந்து வச்சுக்கிட்டு எல்லாமே இப்போ கரெக்டாக பண்ணிகிட்ருக்காங்க. மருந்து வச்சு யூரியா போட்டிருக்காங்க, டிஏபி போட்டிருக்காங்க. போட்டு தண்ணி வச்சதால ரெண்டாவது வளர்கிறதுக்குள்ள மாதிரியே அந்த டயத்துலேயே மருந்து அடிச்சிருக்காங்க. அதனால தான் அது வந்து நல்லா வந்து ஊட்டத்தில் நல்லா வளர்ந்துருக்கு. நல்லா பாருங்கள், நல்லா தெரியுதா? உங்களுக்கே தெரியும் பாருங்கள். அதனால தான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அதெல்லாம் அந்த டயத்துக்குள்ளே அந்த டயத்தைப்படி கரெக்டாக செஞ்சால் தான் அது வளரும். இல்லைன்னா நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் அது வளர்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதுதான் சொல்ல வராங்க. எதையுமே கரெக்டான டயத்தில் கரெக்டான முறையில் விவசாயத்தை கரெக்டாக கண்டுபிடிக்கணும். பருத்திங்கிறது சும்மா கிடையாது. கஷ்டப்பட்டால் தான் அது அந்த டயத்துக்குள்ளே எல்லாம் செஞ்சாகணும். விதையை போட்டாங்க கரெக்டாக, அதேமாதிரி விடாமல் கஷ்டப்பட்டாங்க. கரெக்டாக 15ஆம் நாள் தண்ணி வச்சாங்க. 20ஆம் நாள் களை வெட்டினாங்க. வளராமல் இருந்திருக்கும், வளர்றது மருந்து அடிச்சிருக்காங்க. மருந்து அடித்து முடித்த உடனே மேலே பூச்சிக்கொல்லி மருந்து அடிச்சிருக்காங்க. பூச்சி தழை சத்து எதுவும் இல்லாமல், தழை சத்து இல்லாமல். அதனால தான் க்ளியராக இருக்குது. இப்போ நல்லா தெளிவாகவும் இருக்குது பாருங்கள். செடி சப்பை குழி சப்பை வைக்க ஆரம்பிச்சிச்சு. நல்லா பாருங்கள், தெரியுதுங்களா மக்களே? நல்லா பாருங்கள், குழி நல்லா குழி சப்பை வைக்குதா? குழி சப்பை நல்லா வச்சுருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, அதேமாரியே நீங்களும் க்ளியராக இதேமாரி பண்ணணும்னா இப்போ அடுத்தது பாரு கட்ட போகிறாங்க. நல்லா பதமான டயத்தில் இருக்குது. இப்போ வந்து டிஏபி, யூரியா, பொட்டாஷு, பனப்பு குரணை ஏக்கருக்கு ஒரு மூட்டை, அரை மூட்டை யூரியா, ஒரு மூட்டை டிஏபி, அரை மூட்டை பொட்டாஷு, கரெக்டாக ஒரு பை பனப்பு குரணை கலந்து வச்சோம்னா அது தண்ணிக்கு தண்ணி எடுக்கும். அது நம்ம சும்மா சும்மா நம்ம மருந்து வைக்கிறது வந்து இப்போ ஒரு நடம் வச்சு இப்போ அணைச்சிட்டோம்னா அடுத்த நடம் நம்ம மருந்து போட வேண்டியதில்லை. அடுத்த நடம் வந்து அதுக்கு அடுத்த தண்ணிக்கு தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் யூரியா போட்டோம். எதுக்கு யூரியா போடுறதுங்கிற பசுமை மாறாமல் இருக்குது, பச்சைத்தன்மை வந்து மாறாமல் இருக்கும். இல்லைன்னா அது வெளுத்து போன மாதிரி ஆகிடும், தழை சத்து கொட்ட ஆரம்பிச்சிடும். அது கொட்டாமல் இருக்குது. அதை பாருங்க, இப்போ தான் அடித்து ஒரு 4 நாள் ஆகுது உங்களுக்கு. இந்த தழை சத்து இலை வைக்கலாம் பூச்சி விழுந்துருக்கு. அது இப்போ தான் மாறி வந்துக்கிட்டு இருக்கு எல்லாமே. பார்த்தீங்களா?
அதெல்லாம் சொல்கிறேன். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS media 08க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டால் தான் நான் நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கேன். உங்களோட சப்போர்ட்டு எனக்கு என்றைக்குமே துணை. அதனால தான் நான் வளர்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும் நண்பர்களே. எனக்கு விவசாயத்தை நான் எப்போவுமே காப்போம், வேளாண்மையை மீட்போம். என்றைக்குமே நம்ம வந்து கஷ்டப்பட்டால் பலன் என்றைக்குமே உண்டு. அதனால தான் என்றென்றும் MS media உங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம், மீண்டும் ஒரு விளக்கத்தோடு. நன்றி, வணக்கம்.